தமிழின் அடையாளம், தமிழ்நாட்டின் அடையாளம் சேர சோழ பாண்டியர்கள். உலகாண்ட பெருமையை தமிழர்களுக்கு ஈட்டி தந்த ஒப்பில்லாத மூவேந்தர்கள். வில்லம்பு, புலி, மீன்கள் இவர்களது சிம்மாசன வரலாறு சொல்லும் சின்னங்கள். 1000 யானைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்கும் நெஞ்சுரம். அமைதி காற்றை மக்கள் சுவாசிக்க குருதி காற்றை வீசச் செய்த வீரம். மூவேந்தர்களில் மிக முக்கியமான சோழர்கள். சோழர்களில் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த ராசராச சோழன். விடும் மூச்சு காற்றில் கூட சோழன் வாசமடிக்கும். அப்பேற்பட்ட சோழர்கள் இப்போது எங்கே? பொன்னியின் செல்வன் ராசராச சோழனின் உண்மையான சமாதி எது? தமிழ் மொழியை வைத்து பெருவுடையார் கோயில் கட்டப்பட்டது எப்படி? சோழர்களின் எதிரியான பாண்டியர்கள் எப்பேற்பட்டவர்கள்? சிவனுக்கும் பாண்டியர்களுக்கும் என்ன தொடர்பு? வீரம் முறுக்கேறிய ரணதீரன் கோச்சடையான் யார்? குமரிக்கண்டம் அழிந்தது எப்படி? சோழ சாம்ராஜ்யம் சரிந்தது எப்படி? சீனர்களுக்கும் ஜப்பானியர்களுக்கும் தமிழ் மீது ஏன் அவ்வளவு ஆசை? போதிதர்மர் என்ற மனிதர் கடவுளானது ஏன்? ராவணன் என்ற மன்னர் உண்மையிலேயே வாழ்ந்தாரா? சித்தர்களும் வேற்றுகிரகவாசிகளும் பேரரசர்களை சந்தித்தது உண்மையா? ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் சொல்லும் சேதி என்ன? இந்த 13 கேள்விகளுக்கும் விடை தேடி நாம் தஞ்சையில் தஞ்சம் புகலாம். ஆய்வுக்காக தம் வாழ்க்கையையே அர்ப்பணித்த முனைவர் தெய்வநாயகத்துடன் ஒரு நெடுந்தூர பயணம். இது தமிழின் தமிழரின் இழந்த பெருமைகளை மீட்டெடுக்கும் ஓர் அறம் சார்ந்த முயற்சி. அந்த காலகட்டத்திற்கே சென்று பயணிப்போம். பயணத்திற்கு தயாராகுங்கள். தேடல்.
நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
இவ்வளோ பெரிய கட்டுமானத்தை உலகத்துக்கு கொடுத்த ராசராச சோழன் கிபி 1014 மரணம் அடைகிறாரு. அவர் எப்படி இறந்தாரு அப்படின்றதுல இப்ப வரைக்கும் பல்வேறுபட்ட தகவல்கள் சுத்திக்கிட்டு தான் இருக்கு. அந்த காலகட்ட பேரரசர்கள்லாம் விஷ்ணுவை விட சிவபெருமானதை அதிகமா வழிபட்டிருக்காங்க. தமிழர்களுக்கும் சிவபெருமானுக்கும் அப்படி என்னதான் தொடர்பு?
இது என்ன அப்படின்னாக்கா, நமக்கு மாயோன் என்கின்ற பெயர் உங்களுடைய சேனலோட பூர்வ பெயர் கூட மாயன், மாயம், மாயம் ஸ்டுடியோஸ்னு வைக்கிறீங்க. மாயன் என்கின்ற அந்த பெயர் முல்லை நில கடவுளாக நாம் கருநிறம் படைத்த ஒரு மாடுகளோடு தொடர்புடைய வாழ்க்கையை கொண்டிருந்த ஒரு தலைவனுடைய பெயரீடாக நம்ம கொள்கிறோம். அவன் பேர் மாயோன். மாயோன் மேய காடுரை உலகமும் என்பது தொல்காப்பியம். அப்போ முல்லை நிலத்துக்கு காட்டு பகுதிக்கு யார் கடவுள் அப்படின்னா, அங்கே வாழ்ந்த அந்த மக்களில் யார் அரிய செயல்களை வகுத்து தந்த முன்னவனாக கருதப்படுகிறானோ அவன்தான். அப்போ முன்னவர் வழிபாடு. அந்த முன்னவர் வழிபாட்டில் யார் இருந்தா? அந்த கருநீரம் படைத்த அந்த மாடுகள் மேய்த்து ஆணிரை பயனை கொண்ட ஒரு கானகவாசி, அவனை மாயவன் என்று சொன்னாங்க. இதைத்தான் சிலப்பதிகாரத்தில் மாயவன் என்ற சொல்லாட்சியையே அவர் படைச்சிக்கிட்டு ஆய்ச்சியர் குரவையில் பாடிக்கிட்டு போகிறார். மாயவன், குறுந்தொசித்த மாயவன், அவனுடைய வாய் வழி நாம் குழல் இசையை கேட்போமோ. அவன் புல்லாங்குழல் வாசிக்கிறதுல கெட்டிக்காரன், மாடு மேய்த்து அந்த ஆணிரை பயனை ஈட்டி தருவதில் மகா கெட்டிக்காரனாக இருந்திருக்கான். அவன் மாயவன், மாயன், மாயோன் என்று நம்முடைய பெரியவர்கள் அழைத்திருக்கிறாங்க. அதுலேயே பெண்மகளாக பிறந்துட்டாங்கன்னாக்கா அந்த குலத்தில் மாயக்கா, மாயா என்ற பெயரில் அழைப்பாங்க. இன்றைக்கும் நீங்கள் அழகர் மலையில் மேலே இருக்கக்கூடிய சுனை பகுதியில் ஒரு தெய்வம் இருக்குது, அதை யட்சின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம எப்படி அங்கே பழைய தமிழர்கள், நான் அறிந்த 1960-70களில் நான் ஆய்வு செய்த பொழுது அதை மாயக்கான்னு சொன்னாங்க. அந்த தெய்வத்தை மாயக்கா, புரியுதுங்களா? இது வைணவம் என்ற அந்த பெரிய வழிபாட்டில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. சிவ வழிபாடும் அதே போல் இருந்துச்சு. ஆனால் சிவன் என்ற ஒரு வழிபாட்டு தெய்வம் தமிழ் நானிலங்களில் இல்லை. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல்ல. ஆனால் வடபுலத்திலிருந்து இங்கே வந்ததாக சொல்லுகிறார்கள். ஆனால் நீலமணி மிடற்று ஒருவன் போல என்ற அந்த புறநானூற்று செய்தி நமக்கு தெளிவான சில கருத்தாக்கங்களை தருது. அதன்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சிவன் என்கின்ற கோட்பாடு இங்கே உள்ள பெரிய சான்றோர்களாலும் பிறகு ஒரு பெருவாரியான மக்களால் ஏற்பளிக்கப்பட்டதாகவும் இருக்குது. அப்போ மக்களால் ஏற்பளிக்கப்படுகின்ற அந்த தொகுதி அப்போ என்னன்னாக்கா ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கணும். நிறைய அதில் என்னன்னாக்கா வளைந்து நெளிந்து கொடுக்கக்கூடிய இயல்புகள் இருக்கணும். அதில் கட்டுப்பாடு ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா பொதுமக்கள் வரமாட்டாங்க.
அதிகமாக வரமாட்டாங்க, ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் தான் வருவான். அப்போ கட்டுப்பாடுகள் சற்று வளைந்தும் நெளிந்தும் இடம் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்ற பொழுது இந்த சமூக தேவைக்கு ஏற்ப அந்த சமயத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். எனவே சைவம் பெருகிற்று. வைணவத்தில் அது இல்லை, கட்டுப்பாடுகள் அதிகம். கட்டுப்பாடுகள் அதிகம்னா ஒப்பீடு செய்து பார்க்கின்ற பொழுது சைவத்தை விட அது சற்று கம்மியாக இருக்குது. இதுதான். ஏன்னா பொதுமக்களினுடைய ஏற்பளிப்பை பொறுத்தே சமய வளர்ச்சி என்பது அமைகிறது. அப்போ அந்த சமய கோட்பாடுகளினுடைய இடம் தருகின்ற ஃப்ளெக்சிபிலிட்டி, அது எந்த அளவுக்கு வளைந்து கொடுத்து எல்லாரையும் அரவணைக்கிறது என்பதை பொறுத்து அந்த சமய விரிவாக்கம் என்பது நாம் கொள்ளத்தக்கதாக அமைகிறது என்பது என்னுடைய கருத்து.
ஒரு இனத்தை அழிக்கிறதுக்கு அந்த இனத்தோட அடையாளத்தை அழிச்சா போதும் அப்படின்றது ஒரு சில எதிரிகளோட தார்மீக எண்ணமா இருந்துட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா தமிழர்களை அழிக்கணும்னா முதல்ல தமிழை அழிங்க அப்படின்னு சொல்றவங்களும் இந்த சொல்றதை கேட்டு செயல்படுறவங்களும் எல்லாமே இருக்காங்க. இந்த காலகட்டத்துல இப்படின்னா அந்த காலகட்டத்துல யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த காலகட்டத்துல தமிழை அழிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி நடந்திருக்குமா? இந்த கேள்விக்கு பதிலை தேடுறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிரமமான விஷயம்தான்.
தமிழ் மொழியை அழிப்பது என்பது ஏதோ பிறவினை போல நம்ம சொல்கிறோம். பிறர் வந்து தமிழ் மொழியை அழித்து விடுவார்கள் அப்படி சொல்லுவதெல்லாம் வந்து ஒரு தவறான கருத்து. நம்மை நாம் சரியாக வைத்து கொண்டால் நம்முடைய மொழியை யாராலும் குறைத்து மதிப்பிடவோ அல்லது குறைத்து வளர்த்து விடவோ அல்லது நலிவுறச் செய்வதோ முடியவே முடியாது. அழிப்பது என்பது யாராலையுமே எந்த ஒரு மொழியையும் செய்ய முடியாது. ஆனால் ஒரு குறைந்த அளவில் பயன்பாடு என்கின்ற பொழுது அது நலிவடையும். அந்த நலிவினை செய்பவர்கள் யார்? தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களா, அல்லது தமிழகத்திலே தம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு தமிழர்கள் என்ற அந்த அடையாளத்தோடு வாழக்கூடிய மக்களா என்று நாம் பார்க்க வேண்டும். அதில் தாய்மொழியை பிற மொழியாக கொண்டு தமிழ் மொழியை புழங்கு மொழியாக வழக்கு மொழியாக கொண்டு வாழக்கூடிய மக்கள் வீட்டிலே ஒரு மொழியையும் வெளியிலே ஒரு மொழியாக தமிழ் மொழியையும் பயன்படுத்துவது என்பது சற்று ஒரு நலிவுற்ற ஒரு நிலைதான். அடுத்தது ஆங்கிலம், ஆங்கிலத்தின் மீது மோகம் என்ற நிலையில் ஆங்கிலம் கலந்த தமிழை பேசுவதும் என்பதும் கொச்சை தமிழை பேசுவதும் என்பதும் இன்றைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது 21ஆம் நூற்றாண்டில். இதற்கு வந்து பிற மொழியாளர்களை குறை சொல்வதை விட நம்மை நாமே வந்து மதிப்பீடு செய்வது என்பது தான் ரொம்ப சால சிறந்ததுன்னு நான் நினைக்கிறேன். எனவே நாம் நம்முடைய மொழியை சிதைவுறாமல் பிற மொழி கலப்பு இல்லாமல் அதனை பயன்படுத்தக்கூடிய நல்ல ஒரு வழக்காறு இங்கே இருக்குமேயானால் பேச்சு மொழியிலேயும் சரி, எழுத்து மொழியிலேயும் சரி, அதை படைத்து தரக்கூடிய நல்ல பயிற்றுனர்களும் சரி அல்லது எழுத்தாளிகளும் சரி, அந்த பிறமொழி கலவாமை இருக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் நம்முடைய மொழியை யாரும் அழிக்க முடியாது. தமிழ் மொழியை யாராலையுமே அழிக்க முடியாது. அது பல்லாயிரம் ஆண்டு பழமையானது. அதனுடைய எத்தனையோ மொழிகள் அதிலே கலந்து வந்திருக்கின்றன என்றாலும் கூட அதனுடைய தனித்தன்மை இது இன்றைய வரைக்கும் மாறவே இல்லை. எனவே தமிழை யாராலும் அழிக்க முடியாது. தமிழ் மொழியினுடைய அந்த மாண்புகளை வேண்டுமானால் இந்த பிறமொழி கலப்பு நிலை அல்லது தவறான பயன்பாடு என்ற முறையிலே அதனை குறைவுபட செய்ய ஒரு சில முயற்சிகள் அப்படின்னு சொல்கிறத விட பயிற்சிகள் நடந்து வருகின்றன. அதை நம்ம குறைச்சிக்கணும். உங்களுக்கு இப்போ இன்றைக்கு இன்றைய 21ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலம் தெரியாமல் அல்லது ஆங்கில பயிற்சி இல்லாமல் உங்களால் உலகத்தில் ரொம்ப எளிதாக நடமாட முடியும்னு நினைக்கிறீங்களா? என்னுடைய வினா அதுதான். காலந்தோறும் ஒவ்வொரு மொழியினுடைய ஆளுமை என்பதை தவிர்க்க முடியாமல் நாம் நம்முடைய தாய்மொழியோடு இணைத்துத்தான் கொள்ளுகிறோம். பல மொழிகள் அறிவதிலே எந்த தவறும் இல்லை. ஆனால் அதே போன்ற ஒரு நிலையைத்தான் ராஜராஜனுடைய காலத்தில் சமற்கிருதம் பெற்றிருந்தது. சமற்கிருதத்தினுடைய அந்த ஆளுமையை பல்லவர்கள் காலம் முதலாக நாம் பறக்க பார்க்க முடிகிறது. அந்த நிலையில் அந்த பல்லவர்கள் பயிற்றுவித்த ஒரு திறம் என்பது தமிழ்நாடு முழுக்க பரவி இருந்துச்சு வடமொழியினுடைய ஆளுமை. அந்த வடமொழி ஆளுமையை தொல்காப்பியர் காலத்திலேயே தொல்காப்பியர் குறிக்கிறார். வட எழுத்துக்களை தமிழ் எழுத்துக்களிலே குறித்து கொள்வது எப்படி என்று வடவெழுத்து ஒரே எழுத்தோடு புணர்ந்து சொல்லாகுமே என்று அவர் சொல்லுகிறார். வடவெழுத்தை ஒட்டியதாக அல்லது ஒத்ததாக இருக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்களில் அந்த எழுத்துக்களை குறிச்சிக்கலாம். ஆக கூடுதல் பிற மொழி கலப்பு அப்படிங்கிறதுல பிற சொற்கள், பிற மொழி சொற்களை நாம் பயன்படுத்துவதற்கு நம்முடைய பேச்சு வழக்கிலேயும் எழுத்து வழக்கிலேயும் அது தவிர்க்க முடியாமல் இருக்குது. இப்போ பாருங்கள், காஃபி என்ற ஒரு சொல். அந்த காஃபி என்பது நமக்கு உரியது அல்ல அந்த பானம். ஆனால் அந்த பானத்தை நம்ம குடிக்கிறோம். அதை நாள்தோறும் நம்ம அதை பயன்படுத்தி வருகின்ற காரணத்தினால தவிர்க்க முடியாத காபி என்று எழுதி கொள்ளுகிறோம். கிட்டத்தட்ட அந்த ஒலிப்பு காஃபி என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையானதாக இருக்கிறது.
இதனால்தான் அந்த வடமொழி சொற்களை வடவெழுத்து ஒரே எழுத்தோடு புணர்ந்த சொல்லாகுமே என்று தொல்காப்பியர் சொல்கிறார். அதுபோல் நம்ம பயன் கொள்வதைப் போலத்தான் தஞ்சை பெரிய கோயிலில் சம்ஸ்கிருதத்தை ஏதத் விஸ்வ நிருபஸ்ரேணி மௌலி மாலோபலாலிதம் சாசனம் ராஜராஜஸ்ய ராஜகேசரி வர்மனக என்று அந்த தொடக்க பகுதியிலே அவர்கள் சொல்லிவிட்டு, பிறகு திருமகள் போல பெருநிலை செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மணக்கொலை என்ற தனித்தமிழில் தன்னுடைய மெய்கீர்த்திகளை எல்லாம் எழுதி கொள்ளக்கூடிய செய்தி, மக்களுக்கு புரியக்கூடிய தாய்மொழியிலே அந்த பதிவாக்கங்களை செய்யக்கூடிய மரபு எல்லாம் இருக்கிறது. தொடக்கத்தில் ஏதோ ஒரு பிற மொழியை ஒரு மதிப்பினால் அதனை குறித்து கொண்டால் அந்த ஆவணத்திற்கு மதிப்பு கூடும் என்ற ஒரு நம்பிக்கை இங்கே இருந்திருக்கு. அதனால தான் அவர்கள் அந்த பிற மொழியை வேற்றுமை இல்லாமல் பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்முடைய ராஜராஜனுடைய பெருவுடையார் கோயில்லையும் பார்க்க முடியுது. அவருக்கு முந்திய கோயில்கள்லையும் அரச புழக்கத்திலேயும் அரச ஆவணங்களிலேயும் நம்ம காண முடியுது.
இந்த உலகத்திலேயே புண்ணிய பூமி எது, புண்ணிய பகுதி எது அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு பதில் கிடைக்குங்க. அந்த பதில் உங்களுக்கு பெரிய ஆச்சரியத்தையே ஏற்படுத்தும்.
புண்ணிய பகுதி என்றால் ஞானத்திலே பரமோணத்திலே உயர் மானத்திலே அன்னதானத்திலே கானத்திலே அமுதாக நிறைந்த கவிதையிலே உயர் நாடு, பாருக்குள்ளே நல்ல நாடு என்று சொல்லக்கூடிய நம்முடைய தாய் திருநாடு தான். அதிலும் குறிப்பாக நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெடிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமதில் தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிட நல் திருநாடும் அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுறை இருக்கக்கூடிய நாம் பிறந்து வளர்ந்து பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தாய்நாடு தமிழ்நாடு. இந்த தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணேன். தமிழ் நாட்டை போல் எல்லா இயற்கையும் மற்றும் கலை செல்வங்களும் நிரம்பிய ஒரு நாடு என்பது எங்கும் இல்லை என்பது என்னுடைய அனுபவம். நான் உணர்வது நம்முடைய தாய் திருநாடாகிய தமிழ்நாட்டுக்கு இணையான மாண்புகள் பொருந்திய ஒரு மண் வேறு எங்கும் இல்லை என்பது என்னுடைய முடிவு. எனவே நம்முடைய தாய்நாட்டின் மீது பற்று கொண்டவர்களாக நாம் வாழ்வோம். நம்மை நாமே நாம் சிறப்பித்துக் கொள்ளுகின்ற வழிவகை அதுதான்.
சிலைகள் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய அடையாளமே பார்த்தீங்கன்னா கை வேலைப்பாடு நல்லா மிகுதியா இருக்கிற சிலைகள் தான். ஆனா என்னோட துரதிருஷ்டம், எவ்வளவோ சிலைகள் இப்போ வரைக்கும் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, பல நாடுகள்ல அருங்காட்சியகங்களை வைக்கப்பட்டிருக்கு. கொடுமையை பார்த்தீங்களா, நம்ம சிலைகள் ஆனா எங்க எங்கேயோ இருக்கு. சரி, அந்த ஆதங்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப தொன்மையான சிலை அப்படின்ற ஒண்ணு எங்க எப்படி இருக்கலாம்?
தொன்மையான சிலை என்று ஒவ்வொரு இனமும் ஒவ்வொரு விதமாக சொல்லிக் கொள்ளுகிறார்கள். அதிலே இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரையில் நாம் சொல்ல வேண்டும் என்றால் அது கற்சிற்பமாக இல்லை, சுதை சிற்பமாக பூம்புகார் நகரத்திலே ஒரு 3000 ஆண்டுகள் குறைந்த அளவில் நீங்கள் அளவீடு செய்தால் 3000 ஆண்டுகளுக்கு குறைவு இல்லாத சம்பாபதி கோயில் வளாகத்திலே பூம்புகாரிலே இருக்கிறது. அதே போல் அங்கேயே கண்டறியப்படக்கூடிய சில சதுக்க பூதங்கள் இருக்கின்றன. வடநாட்டிலே பார்க்கின்ற பொழுது பல்வேறு அரசுகள், மௌரிய பேரரசு, சாதவாகன பேரரசு, குப்த பேரரசு போன்ற அந்த ஹூன பேரரசு அவர்களுடைய காலத்திலே உருவாக்கம் பெற்றிருக்கக்கூடிய சிற்பங்கள் அல்லது கட்டடங்கள் அவற்றினுடைய பழமை சங்க காலத்துக்கு தழுவியதாக இருக்கிறது. எனவே பல்லாயிரக்கணக்கான ஆண்டு பழமையுடைய தொல்லியல் சுவடுகளாக கட்டிடங்களும் சிற்பங்களும் இந்தியா முழுக்க முழுக்க பறக்க காணப்படுகின்றன. அதிலேயும் மிகுந்த தொன்மையுடையனவாக இருக்கக்கூடியவை தமிழகம் என்கின்ற இந்த தென்னகத்தை சார்ந்தே அதிகமாக கண்டறியப்பட்டிருக்கின்றன. சரியான புலப்பாட்டு விளக்கங்கள் இனியும் வேண்டப்படும் நிலையிலே இருப்பதுதான் உண்மையிலேயே நான் கண்டறிந்து வருந்தத்தக்க ஒரு நிலையாக இருக்கிறது.
ஒரு சிலர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது நமக்கு தமிழை பத்தியும் தமிழர்களை பத்தியும் இவ்வளோ தெரியும்ட்டு. ஆனா இவ்வளவுதான், கற்றது கைமண் அளவுன்னுவாங்கள, அந்த ஒரு உண்மை எங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ரியை முழுசா எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. அடுத்த தலைமுறைக்கும் உண்மையை கடத்திட்டு போகணுன்றதுக்காக தான் இந்த அயராத முயற்சியை நாங்க எடுத்திருந்தோம். எங்களோட பயணம் இந்த தஞ்சை மண்ணோடு நிக்காது, தேடல் தொடரும்.